TET Paper-II சமூக அறிவியல் வரலாறுல alagu 9 தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். அதில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். இது ஆடியோ மட்டும்தான், வீடியோ கிடையாது. அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் அதை செஞ்சுக்கிட்டே நீங்கள் இதை கேட்கலாம். ஒரு கொஸ்டின் வந்தாலும் அது நமக்கு லாபம்தான். கண்டிப்பாக தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் உண்டு, எந்த டவுட்டும் கிடையாது. நல்லா தரவாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல, மனப்பாடம் பண்ண முடியல அப்படின்னா ஒரு நோட்டும் பேனாவும் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, மனப்பாடம் ஆகிடும். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாடு சம்பந்தமாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக உண்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. alagu 9 தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் 10ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் இருந்து. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு நடைபெற்ற இடம் ஆயிரம் விளக்கு. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் ஆயிரம் விளக்கு. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் மாநாடு பம்பாய், இரண்டாவது மாநாடு கல்கத்தா, மூன்றாவது மாநாடு சென்னை. சென்னையில் ஆயிரம் விளக்கு பகுதியில் நடந்தது. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். சுயராஜ்யவாதி என அழைக்கப்பட்டவர் சத்தியமூர்த்தி. சுயராஜ்யவாதி என அழைக்கப்பட்டவர் சத்தியமூர்த்தி. சென்னைக்கு அருகேயுள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் டி பிரகாசம். சென்னைக்கு அருகேயுள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் டி பிரகாசம். இந்திய எதிர்ப்பு மாநாடு நடைபெற்ற இடம் சேலம். இந்திய எதிர்ப்பு மாநாடு நடைபெற்ற இடம் சேலம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி. நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கிய ரகசிய அமைப்பு பாரத மாதா சங்கம். நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கிய ரகசிய அமைப்பு பாரத மாதா சங்கம். சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி. சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி. முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் யாகுப் ஹசன். முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை கிளையை உருவாக்கியவர் யாகுப் ஹசன். 1932 ஜனவரி 26 பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். 1932 ஜனவரி 26 புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் பாஷ்யம். சென்னை வாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. சென்னை வாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்ரன் 1891 தொடங்கப்பட்டது. சென்னையில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்ரன் 1891 தொடங்கப்பட்டது.
முஸ்லீம் லீக்கைச் சேர்ந்த யாகூப் ஹசனுடன் ராஜாஜி நெருக்கமாக பணியாற்றினார். ஈவேரா வைக்கம் வீரர் என அழைக்கப்பட்டார். எஸ்.என். சோமையாஜுலு நீல் சிலையை அகற்றுதல். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். தாளமுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம். 1891இல் சுதேசமித்திரன் என்ற தேசிய பருவ இதழை வெளியிட்டவர் ஜி. சுப்பிரமணியம். 1891இல் சுதேசமித்திரன் அப்படின்ற தேசிய பருவ இதழை வெளியிட்டவர் ஜி. சுப்பிரமணியம். சென்னை மகாஜன சபையின் முதல் செயலர் அனந்தாச்சார்லு. சென்னை மகாஜன சபையினுடைய முதல் செயலர் அனந்தாச்சார்லு. வங்கப்பிரிவினால் ஏற்பட்டது சுதேசி இயக்கம். கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தத்துக்கு தலைமை தாங்கியவர் வ.உ. சிதம்பரனார். கோரல் நூல் பாலை வேலை நிறுத்தத்துக்கு தலைமை தாங்கியவர் வ.உ. சிதம்பரனார். தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 17 1920. தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது ஏப்ரல் 17 1920. கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது வாணியம்பாடி. கிலாபத் எழுச்சி நடவடிக்கையின் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் வந்து தமிழ்நாட்டில் வாணியம்பாடி. சென்னையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழுவுக்கு தலைமை வகித்தவர் சத்தியமூர்த்தி. சென்னையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழுவுக்கு தலைமை வகித்தவர் சத்தியமூர்த்தி. பிரம்மஞான சபையின் தலைவர் அன்னி பெசன்ட் அம்மையார். ரோசாப்பு துரை என அழைக்கப்பட்டவர் ஜார்ஜ் ஜோசப். ரோசாப்பு துரை என அழைக்கப்பட்டவர் ஜார்ஜ் ஜோசப். இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1885 பம்பாயில். பாரதியார் பாண்டிச்சேரிக்கு சென்றபோது அது பிரெஞ்சுக்காரர் வசம் இருந்தது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிராமண அல்லாதோர் நலன்களை பாதுகாப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் பம்பாய். அன்னி பெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மஞான சபையினுடைய தலைவராக இருந்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமான ஜெனரல் டனேர் அனைத்து குற்றச்சாட்டிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார். இந்திய தேசிய காங்கிரசினுடைய இரண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம் கல்கத்தா. வங்கப்பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு 1905. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் பம்பாய். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்துக்கு தலைமையேற்று நடத்தியவர் ராஜாஜி. கருப்பு சட்டம் என அழைக்கப்பட்ட சட்டம் ரவுலட் சட்டம். இந்திய தேசிய காங்கிரசினுடைய இரண்டாவது மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரசினுடைய இரண்டாவது மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் தாதாபாய் நவ்ரோஜி. தேசிய இயக்கம் வலுப்பெற உதவிய பத்திரிகைகள் சிலது இருக்குது. The Hindu, Swadesamitran, Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் வலுப்பெற உதவிய பத்திரிகைகள். பாரத மாதா சங்கம் இது பார்த்தீங்கன்னா 1904இல் நீலகண்ட பிரம்மச்சாரியும் இன்னும் சிலரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு ரகசிய அமைப்பு இது. பாரத மாதா சங்கம் 1904, நீலகண்ட சாஸ்திரி. இது ஒரு ரகசிய அமைப்பு. ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்றை தூண்டுவதே இந்த அமைப்பினுடைய நோக்கமாக இருந்தது.
அடுத்தது கிலாபத் இயக்கம். இது பார்த்தீங்கன்னா முதல் உலகப் போருக்கு பின்னாடி துருக்கியினுடைய கலீபா அவமரியாதை செய்யப்பட்டதுடன் அவருக்கு அனைத்து அதிகாரமும் பறிக்கப்பட்டன. இதை கண்டித்து கலீபா பதவியை மீட்கணும் அப்படின்னு சொல்லி முகமது அலி, சௌகத் அலி அப்படின்ற அலி சகோதரர்களால் ஸோ இந்த இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் பெரும் எண்ணிக்கையில் பங்கேற்றாங்க. அதனால் காந்தி வந்து கிலாபத் இயக்கத்துக்கு ஆதரவு தெரிவித்தார். அடுத்தது சென்னை மாகாண சபை. அது பார்த்தீங்கன்னா அதனுடைய முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, சென்னை மாகாண சபையினுடைய முக்கியமான கோரிக்கைகள்: தேர்வுகள் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்தணும், லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூட வேண்டும், வரிகளை குறைக்கணும், இராணுவ செலவுகளை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சென்னை மாகாண சபையினுடைய கோரிக்கை. தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒத்துழையாமை இயக்கத்தின் போது தமிழ்நாடு நல்லா துடிப்பாகவே செயல்பட்டது. ராஜாஜி மற்றும் EV Ramasamy இந்த இயக்கத்தை தலைமையேற்று நடத்தினாங்க. இந்துக்களும் முஸ்லீம்களும் இணைந்து செயல்பட்டாங்க. விவசாயிகளும் வரி கொடுக்க மறுத்தாங்க. தஞ்சாவூரில் வரிகொடா இயக்கமே நடைபெற்றது. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் வரிகொடா இயக்கம் நடைபெற்ற இடம். சட்டமன்றம், பள்ளி, நீதிமன்றம் எல்லாமே புறக்கணிக்கப்பட்டன. அந்நிய பொருட்களும் புறக்கணிக்கப்பட்டன. பல பகுதிகளில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தங்களும் செஞ்சாங்க. கள்ளுக்கடைகளுக்கு எதிரான போராட்டங்களும் நடைபெற்றன. 1921 நவம்பரில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குவது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டது. ராஜாஜி, ஈவேரா போன்ற தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. 1922 ஜனவரி 13 வேல்ஸ் இளவரசின் வருகை புறக்கணிக்கப்பட்டது. 1922 ஜனவரி 13 வேல்ஸ் இளவரசர் வந்தார், அதை புறக்கணிக்காங்க. சௌரி சௌரா சம்பவத்துக்கு பின்னாடி இந்த ஒத்துழையாமை இயக்கம் விலக்கிக் கொள்ளப்பட்டது மகாத்மா காந்தியடிகளால். மிதவாத தேசியவாதிகளுடைய இந்த சுதந்திர போராட்ட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு வழிமுறைகள் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. கூட்டங்கள் நடத்துவது, பிரச்சனைகள் குறித்து ஆங்கிலத்தில் கலந்துரையாடுவதும் மிதவாதிகள் செயல்பாடாக இருந்தது. பொதுக்கூட்டங்கள் நடத்தி அங்கே வந்து அந்த வட்டார மொழிகளை பயன்படுத்தி மக்களை ஈடுபட செய்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். திருநெல்வேலி எழுச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா இணைஞ்சு பணியாற்றி கொண்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டார். இதனை கொண்டாடுவதற்காக சுப்பிரமணிய சிவாவும் வஉசியும் சேர்ந்து பொதுக்கூட்டம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செஞ்சாங்க. அதனால் இருவரும் கைது செய்யப்பட்டாங்க. அவங்களுக்கு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. இதனால் கலகம் வெடித்தது. காவல் நிலையங்கள், நீதிமன்ற, நகராட்சி கட்டிடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. காவலர்கள் நடத்திய அந்த துப்பாக்கி சூட்டில் 4 நபர்கள் கொல்லப்பட்டனர். இதனால திருநெல்வேலி எழுச்சி ஏற்பட்டது. அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா 1916 அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினாங்க. அகில இந்திய அளவில் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தினாங்க. தன்னுடைய திட்டத்தை மக்களிடம் கொண்டு செல்றதுக்காக நியூ இந்தியா, காமன்வீல் இந்த பத்திரிகைகள்லாம் நடத்தினாங்க அவங்க. அன்னி பெசன்ட் விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது மற்றும் இந்தியா ஒரு தேசம் ஆகிய 2 புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க. இந்தியா விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது அப்படின்ற புக்கு, இந்தியா ஒரு தேசம் அப்படின்னு 2 புக்கு எழுதியிருக்கிறாங்க.
வ.உ. சிதம்பரனார், we. Chakkaraiyar, Subramania Bharathi, Surendranath Arya ஆகியோர் வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிறந்த தலைவர்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. பாரதியாருடைய தேசபக்தி பாடல்கள் பார்த்தீங்கன்னா மக்களிடையே எழுச்சி ஏற்பட்டது. சுதேசி கருத்துக்களை பரப்ப சுதேசமித்திரன், இந்தியா இந்த இதழ்கள்லாம் தோன்றின. பிபின் சந்திரபால் சென்னையில் இளைஞர்களை கவரும் வகையில் பல சொற்பொழிவுகளை ஆற்றியிருக்கிறாரு. வ.உ. சிதம்பரனார் பார்த்தீங்கன்னா சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் அதை தொடங்கியிருக்கிறாரு. எந்த இடம் அப்படின்னா தூத்துக்குடி. காலியா மற்றும் லாவோ இந்த ரெண்டு கப்பல் பேர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. காலியா, லாவோ இரு கப்பல்களை விலைக்கு வாங்கி அது எந்த ரெண்டு இடத்துக்கு இடையே ஓட்டினார் அப்படின்னு கேட்பாங்க. தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே, தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே காலியா, லாவோ ரெண்டு கப்பல். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்ட இடம் தூத்துக்குடி. திருநெல்வேலி எழுச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா விபின் சந்திரபால் விடுதலையை கொண்டாடுறதுக்காக நடத்த பொதுக்கூட்டம் தான். அதில் வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவாவும் கலந்துக்கிட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க. இந்த தலைவர்கள் கைது செய்தது பரவியதுனால திருநெல்வேலியில் கலகம் வெடித்தது. திருநெல்வேலியில் காவல் நிலையம், நீதிமன்றம் மற்றும் நகராட்சி அலுவலகங்கள், கட்டிடங்கள் எல்லாமே தீக்கிரையாக்கப்பட்டன. காவல்துறை நடத்திய அந்த துப்பாக்கி சூட்டில் 4 நபர்கள் கொல்லப்பட்டனர். சிறையில் வ.உ.சி செக்கிலுக்கு வைக்கப்பட்டார். சிறை தண்டனையை தவிர்ப்பதற்காக பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆதிக்கத்தில் இருந்த அந்த பாண்டிச்சேரிக்கு இடம்பெயர்ந்தார். பாரதியை பின்பற்றி அரவிந்த கோசு, we. Subramaniyanar போன்ற தேசியவாதிகளும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறினாங்க. சென்னை திராவிடர் கழகம் இது பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதோர் தாங்கள் நலனை பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்களை ஒரு அரசியல் அமைப்பாக அணி திரட்டிக்கினாங்க. அது சென்னை திராவிடர் கழகம். 1912 சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்டது. 1912 சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. அதன் செயலாளராக சி. நடேசனார் சிறப்பான முறையில் செயல்பட்டார். சென்னை திராவிடர் கழகம் சி. நடேசனார் 1912. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவினார் சி. நடேசனார். தென்னிந்திய நல உரிமை சங்கம் 1916 நவம்பர் 20 உருவானது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் 1916 November 20. P. Thyagarayar, doctor T M. Nair, C. Natesanar இவங்களோட தலைமையில் சுமார் 30 பிராமணர் அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடினாங்க. பிராமணர் அல்லாதவர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதுதான் பின்னாடி நீதி கட்சி அப்படின்னு சொல்லி மாறிச்சு. நீதி கட்சி தான் பின்னாடி திராவிடர் கழகம், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம்னு மாறி இப்போ இருக்குது. ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1916 நவம்பர் 20. ஆரம்பித்தவங்கள முக்கியமானவங்க யாருன்னா P. Thyagarayar, doctor T M. Nair, C. Natesanar. கூடிய இடம் சென்னை விக்டோரியா பொது அரங்கு. தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் பின்னாடி என்னவா மாறினது அப்படின்னா நீதி கட்சியாக மாறினது. ஸோ 1920 நடந்த அந்த தேர்தலில் சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த 98 இடங்களில் 63 நீதி கட்சி வெற்றி பெற்றது. 1920 நடந்தப்பட்ட தேர்தலில் சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த 98 இடங்களில் 63 இடங்கள் நீதி கட்சி வெற்றி பெற்றது. இந்த கட்சியினுடைய முதல் முதலமைச்சர் ஏ. சுப்பராயலு.
இந்த கட்சியினுடைய முதல் முதலமைச்சர் ஏ சுப்பராயலு. ஸோ தமிழ்நாட்டினுடைய முதல் முதலமைச்சரே இவர் தான், ஏ சுப்பராயலு. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். ராஜாஜி பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் ஒன்று ஏற்பாடு செஞ்சு திருச்சிராப்பள்ளியில் தொடங்கி வேதாரண்யம் நோக்கி அணிவகுச்சார். திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம், இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எங்கேருந்து சென்றாருன்னு கேட்பாங்க. திருச்சி சென்று உப்பு காய்ச்சிய இடம் வேதாரண்யம். 1930 ஏப்ரல் 13 இருந்து பேரணி தொடங்கியது. 1930 ஏப்ரல் 28 பேரணி வேதாரண்யத்தை அடைஞ்சது. ஸோ ஏப்ரல் 13, ஏப்ரல் 28 1930. உடன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போனாங்க. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அவர் வந்து சிறப்பான பாடல்களை எதுக்கு ஏற்றி தந்தார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லி. ஸோ உப்பு சட்டத்தை மீறியதுக்காக ராஜாஜி கைது செய்யப்பட்டார். TSS Rajan, Rukmani Lakshmipathi, Sardar Vedaratnam, Saminathar, Santhanam இவங்களாம் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற முக்கிய தலைவர்கள். தமிழ்நாட்டில் சில முக்கிய போராட்டங்கள். டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் அவங்க தலைமையில் சென்னைக்கு அருகே உள்ள உதயவனம் அப்படின்ற இடத்துல ஒரு முகாம் அமைச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க காவல்துறையால் கைது செய்யப்பட்டாங்க. இதனால் சென்னையில் கடையெடுப்பு நிகழ்ந்தது. திருவல்லிக்கேணியில் காவல்துறையினுடன் மோதலும் ஏற்பட்டது. ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் செய்ய முயன்றவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. இதனால் மாகாணம் முழுவதுமே நூற்பாலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டாங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா கொடிகளை ஏந்தியவனும் நாட்டுப்பற்று மிகுந்த பாடல்களை பாடி சென்ற ஊர்வலத்தினரை காவல்துறையினர் அடித்து உதைச்சாங்க. திருப்பூர் குமரன் கொடியை உயர்த்தி பிடித்தவாறு விழுந்து இறந்தார். இதனால் அவரை கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லி புகழப்படுகிறார். அன்னி பெசன்ட் அம்மையார் எழுதிய 2 நூலகங்கள், விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம். அதே மாதிரி அவர் எழுதிய அவர் தொடங்கிய அந்த செய்தித்தாள்கள் நியூ இந்தியா, காமன்வீல். திருப்பூர் குமரன் சட்டமறுப்பு இயக்கத்தின் ஒரு பகுதியாக 1932 ஜனவரி 11 திருப்பூரில் கொடிகளை ஏந்திய வண்ணம் அந்த நடைபெற்ற அந்த பாடல்கள் பாடி சென்ற ஊர்வலத்தினரை காவல்துறை தாக்குனாங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா 1932 ஜனவரி 11 திருப்பூர் குமரன். ரவுலட் சத்தியாகிரகம் பார்த்தீங்கன்னாக்கா 1919 மார்ச் 18 மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றி இருக்கிறாரு. 1919 மார்ச் 18. 1919 ஏப்ரல் 6 கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையெடுப்பும் வேலை நிறுத்தமும் நடைபெற்றது. 1919 ஏப்ரல் 6. தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளிலும் எதிர்ப்பும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றன. சென்னை நகருடைய பல பகுதிகளில் ஊர்வலங்கள் கூட்டம்லாம் நடைபெற்றது. உண்ணாவிரதமும் பிரார்த்தனையும் நடைபெற்றது. சென்னை சத்தியாகிரக சபை என்ற அமைப்பும் நிறுவப்பட்டது. ராஜாஜி, கஸ்தூரி ரங்கர், சத்தியமூர்த்தி, ஜார்ஜ் ஜோசப் ஆகியோர் கூட்டத்தில் உரை நிகழ்த்தினாங்க. தொழிலாளர்களுக்குன்னு அவங்களுக்கும் தனியாக கூட்டம் நடைபெற்றது. ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. நெக்ஸ்ட் லெசன் அலகு 10 தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் பார்க்கலாம். அதுதான் கடைசி பாடம் வரலாறுல. TET Paper 2வை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னாவே PGTRB 2025 அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து 90 வீடியோ இருக்குது. ஸோ நீங்கள் அதை எடுத்து நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா சயின்ஸ் வீடியோவும் போட்டுட்டு இருக்கிறோம், அதையும் பார்க்க சொல்லுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைஞ்சு தீர்வோம். நன்றி.